Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன வாழை மூவி. இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தில் கலையரசன், நிகிலா விமல், பொன்வேல், ராகுல் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு எமோஷனல் கலந்த வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து அருள்நிதி நடிப்பில் ரிலீஸ் ஆன டிமாண்டி காலனி டூ மூவி. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சி ஃபைவ் ஓடிடியில் தமிழ் மற்றும் தெலுங்கு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து சூர்யா சாட்டர்டே மூவி. இந்த படத்துல நானி, எஸ் ஜே சூர்யா, பிரியங்கா மோகன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து கொட்டுக்காளி மூவி. இந்த படத்துல சூரி மற்றும் அனாபென் லீடர்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சிம்பிளி சவுத் மற்றும் அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து பிளிங் என்கிற கன்னட மூவி. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஆகா ஓடிடியில தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து வாழா என்கிற மலையாள மூவி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து முஞ்சியா என்கிற ஹிந்தி மூவி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து ரெட்டியின் ராஜ்யம் என்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ரொமான்டிக் ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.